வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்டில் இருக்குங்க புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குது ஒரே ஓனர் வண்டி தாங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க